என்னங்க நீங்க வந்து இவ்ளோ நேரம் ஆகுது, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசல. இந்த ஊர்க்காரங்க சொல்ற மாதிரி நீங்களும் என் மேல சந்தேகப்படுறீங்களா? என்னங்க? ஐயோ கடவுளே,
என்னடி பண்ற?
சாரி.
நிம்மதியாக தூங்கி ரொம்ப நாளாச்சு. என்ன ஒரு கொசு போட்டு புழிஞ்சு எடுத்துட்டானுங்க.
எங்க நல்லா அடிச்சாங்களா?
ஓ ஆமா, நல்லா அடி கிடச்சிது.
பாஸ்கர் சொன்னாரே யாரும் உங்களை அடிக்க மாட்டாங்கன்னு.
அந்த பாஸ்கர் ஏன்டி அவ சொல்றதை அவன் நம்புவானா?
ம்.
உங்க அப்பாக்காரன் ஜோசம் சொன்னா அவன் நம்புவானா?
ஆமா.
நீ தூங்க வரியா இல்லையா? படு படு, சீக்கிரம் படு. சிசிலி செல்லம்,
ம்.
நீங்கள் ஏன் கல்யாணம் பண்ணல?
என்னது?
நீயும் பாஸ்கரும் ஏன் கல்யாணம் பண்ணிக்கலன்னு?
ஓஹோ, அப்ப நீங்க இன்னும் என்ன சந்தேகப்படுறீங்கல்ல? ஹா.
அதுக்கு நீ வேற ஏதாவது ஆளை பாரு. ஏண்டி அவன் பார்க்கறதுக்கு நல்லா தானே இருக்கான்,
ம்.
கொஞ்சம் போய் பேசுவான். அதெல்லாம் இப்போ இந்த உலகத்தில் விஷயமா என்ன? உனக்கு குழந்தை பிறந்திருக்கும்.
இங்க பாருங்க, ஸ்டேஷன்ல கொடுக்காம விட்ட பேலன்ஸ் இங்க நான் தருவேன். பேசாம படுங்க.
சிசிலி, ஏண்டி அந்த கதையை பற்றி சொல்லேன். சிசிலி பேபி, அந்த கதையை சொல்லேன், இங்கிட்டு திரும்ப. நானும் கேட்குறேன்.
சொல்லணுமா?
ம்,
ம். எதுவுமே தெரியாத அந்த காலம்.
அப்போ இப்போ இருக்கிற மாதிரி தான் அப்பவும்.
சொல்றத கேளுங்க.
சொல்லு.
ஆ, நீ இங்க வந்து உட்காந்துருக்கியா? வீட்டுக்கு யாராவது வந்துட்டா போதும், நீ எங்கேயாவது போய் உட்காந்துருவ. இதோ சர்ச்லேருந்து அவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. இந்த பத்து பாத்திரம் எல்லாம் தொலைக்கி வச்சிருக்காங்கல்ல.
அது ஒண்ணு நான் சாப்பிட்டதில்ல.
ஆஹா,
மூத்த பொண்ணு மருமகனும் வந்தா எப்பவும் இப்படித்தான்.
ம், நம்மள மாதிரி குழம்பு மட்டும் வச்சா சாப்பிடுவாங்களா? கூட்டு பொரியல்லாம் பண்ண வேண்டாமா?
ம், வக்கீல் மருமகன் மேல பாசம்.
ஆமாடி, நீ அந்த பாஸ்கரை பத்தியே நினைச்சிட்டு நாம அவங்க வீட்டில் தான் தங்கியிருக்கோம்னு ஞாபகம் வச்சுக்க. அந்த வீட்டில் அவனுக்கு மரியாதையே இல்லை, அது உனக்கு தெரியுமா? அந்த வீட்டுக்கு நீ போகணும்னு நினைக்கிற.
பாஸ்கர் ரொம்ப நல்லவரு. பாக்கியலட்சுமியில வர எழில் மாதிரி.
ஐயோ ஆமா ஆமா, எப்பவும் அதே நினப்பு தான்.
நீ எப்போ போனவன்? நீ தான் மாடவே வெட்டினியா? ஒரு மாடை சாப்பிட்றதுக்கு இவ்வளோ டைம் எடுக்காதுல்ல?
இப்படியே போய்கிட்டு இருந்தா எப்படி பாஸ்கர்?
ம்.
ஏதாவது வேலை பார்த்தா நல்லா இருக்கும்ல.
ஆ.
சும்மா இருங்க.
<laughs>
இஷ்டம் இல்ல போல.
ம்.
ம்.
பக்கத்து வீட்டுல இருக்கிறதுனால உன் நல்லதுக்கு சொன்ன அவ்வளவுதான்.
ம்.
அந்த லாயருக்கு என்னை பார்க்கும்போதெல்லாம் ஏதோ பிரச்சனை. அவனை ஒரு மிதி விட்டேன், யாரையா பார்த்து எழுதி பாஸ் பண்ணியிருப்பான்.
காப்பி அடிச்சு நீ பாஸ் ஆயிட்டல்ல.
எல்லா இதுக்கும் உரம் போட்டாலும் வளராது உன மாதிரி.
ம்.
அப்பாவுக்கு என்னதாம்மா பிரச்சனை? எதுக்கு என்னைய நோண்டிட்டு இருக்காரு? அப்பான்னு பாக்குறேன், அந்த நாய் மேல இருக்கிற பாசம் கூட என் மேல இல்லையா?
அப்பாவும் மகனும் நல்ல நாள்ல கூட சர்ச்சுக்கு போகல. ம்.
அட நாய் குலைச்சுக்கிட்டு இருக்கு, உன் காது என்ன கேட்கலையா? அந்த நாயை பிடிச்சு கட்டு போ.
போங்க போங்க.
மணிக்குட்டி, மணிக்குட்டி, இந்த கண்ணுக்குட்டி எங்க போயிருக்கோம்?
மணிக்குட்டி, மணிக்குட்டி, மணிக்குட்டி,
சிஸ்லி, இங்க வந்து
ஆ.
எங்க போச்சுது?
பாரு. ஐயோ கடவுளே, என் மணிக்குட்டி, ஐயோ ஐயோ, என் மணிக்குட்டி என்ன
ஐயோ ஐயோ கடவுளே,
டேய் அப்பு, டேய் டேய் போடா,
பண்ணிட்டு இருக்கு பாருங்களே. ஐயோ என் மணிக்குட்டி,
நில்றா, டேய் இங்க வா, டேய் ஓடாத,
நான் செல்லமா பார்த்து பார்த்து வளர்த்த என் மணிக்குட்டி
டேய் வாடா, வர்றா,
அம்மா கிட்ட இப்போது கூட பால் குடிச்சிட்டு போயிடுச்சு இல்ல. ஐயோ, இவரோட நாய் என் மணிக்குட்டியை என்ன பண்ணுச்சுன்னு பாத்தீங்களா?
நவருங்க.
பாத்தீங்களா?
அம்மா சொன்னா கேளு, அமைதியா இரு.
வளர்க்கறதெல்லாம் இவருக்கு தெரியாது, கொல்றது மட்டும் தானே தெரியும். என் மணிக்குட்டி, இதுக்கு நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும்.
என்ன ஜார்ஜ், இதை இப்படி அவுத்து விடலாமா? சின்ன குழந்தைங்கலாம் இருக்காங்கல்ல, நம்ம கூட இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிருந்ததுன்னா?
அதையும் இந்த ஆளு சாப்பிடுவாரு, அவருக்கு என்ன? இப்போ அசையாம எப்படி நிக்கிறாரு பாரு.
ஜோஜனா
ஆஹா,
ஐயோ அம்மா, மணிக்குட்டி கிணத்துக்குள்ள இருக்குது.
ஐயோ, வா
வா சீக்கிரம்.
ஐயோ வாங்க,
என்ன அது?
மணிக்குட்டி அங்க இருக்கான்,
அங்க இருக்காமே, சீக்கிரம் சீக்கிரம்
ஏ வா வா, என்னன்னு பார்க்கலாம்.
அசைதாமே.
ஏ தள்ளுப்பா,
அந்த நாயை வேற சுட்டு விட்டாரு.
நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல.
பாருங்க பாருங்க, என்னாச்சுன்னு பாருங்க.
தள்ளுங்க
பாரியா,
ஆ, இங்க பாரு.
பார்க்கலாம்.
என்னப்பாச்சு?
சீக்கிரம் போயிட்டு அந்த கயிறு எடுத்துட்டு வா.
அம்மா ஓரமா நில்லுமா.
ஐயோ,
சீக்கிரம் சீக்கிரம், கயிறு கயிறாரு பாரு, எடுத்துருவாங்க போங்க.
ஏய் கிட்ட போகாத.
அப்போ அந்த நாய் எதுக்கு கடிச்சு?
அது பக்கத்து கடையில இருந்து எடுத்துட்டு வந்த கறி தான், அதை தான் கடிச்சது. அன்னைக்கு ராத்திரியே ஜார்ஜப்பா அவங்களோட கடையும் எரிச்சிட்டாரு.
அப்போ எல்லாமே பிரச்சனையா?
பென்னி, டேய் பென்னி, எங்கடா போன? யாரும் இல்லையா இங்க? பென்னி,
அ, யாரு?
பயப்பட வேணாம், நான் தான். ஏமா பென்னி இல்ல?
அவரு இங்க இல்லையே.
அப்படியா?
சாயங்காலம் தங்க அண்ணாவோட ஆட்டோல ஏறி போனாரு.
ஓ ஓ
ஆ, அங்கதானே வரேன்னு சொன்னாரு. என்ன ஏதாவது பிரச்சனையா?
ஆமா, சின்ன ஒரு இல்ல இல்ல பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமா, ஃபோன் பண்ணா ஏன் எடுக்க மாட்றான்?
இங்க யாராவது இருக்கீங்களா?
சார், சும்மா தேடி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கு.
ஐயோ, என்னங்க?
ஏ, நான் இப்போ வந்துடுவேன். நீ கதவை பூட்டிட்டு படுத்துக்கோ.
ம். ம். அ.
சரண்டர் ஆகிறதுக்கு இந்த பாஸ்கருக்கு பயம்லாம் கிடையாது. ஆனா என்ன பிடிக்க இந்த மூணே மூணு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் தானே. டெல்லியிலேருந்து வரணும். வர வர வைப்பேன்.